ஆம்லா நம்ம ஊரில் இதை மலை நெல்லிக்கான்னு சொல்லுவாங்க. சாப்பிடவே கசப்பாக இருக்கனால நிறைய பேர் இதை ஒதுக்கி விட்டுறாங்க. ஆனால் இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு சொல்லணுன்னா நம்மளோட ஹேருக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்ம ஹேரு ரொம்ப தின்னாக இருக்குது. அதுவும் இல்லாமல் வெள்ளை முடி வருது, முடி கொட்டுது அப்படின்ற பிரச்சனை இருந்தால் டெய்லியும் ஒரு மலை நெல்லிக்காய் சாப்பிட்டா அந்த பிரச்சனையெல்லாம் தானாக குறைய ஆரம்பிக்கும். ஆம்லா லிவரை டீடாக்சிஃபை பண்ணுறது. நம்ம லிவர் நமக்கு ரொம்ப முக்கியமான பகுதி. அதில் நிறையா டாக்ஸின்ஸ் இருக்கும். அதை எல்லாம் இந்த ஆம்லா ஈஸியாக டீடாக்சிஃபை பண்ணும். அடுத்து எனக்கு க்ளோவிங்கான ஸ்கின்னு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் டெய்லியும் ஆம்லா சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா இது நேச்சுரலாகவே ஸ்கின்னில் இருக்க செல்ஸ் எல்லாம் ரிப்பேர் பண்ணி நம்ம ஸ்கின்னை எப்பயுமே க்ளோவிங்காக வச்சுருக்கோம். அது இல்லாமல் ஆம்லா நம்மளோட பிரெயின் ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணும். நமக்கு நல்ல மெமரியை கொடுக்கும். நமக்கு நல்ல கான்சன்ட்ரேஷனை கொடுக்கும். மலை நெல்லிக்காய் ஃபுல்லாகவே ஃபைபர் தான். இது நம்ம சாப்பிடும்போது நமக்கு பசியை கண்ட்ரோல் பண்ணும். இது நம்ம பேட் கொலஸ்ட்ரால் லெவலையும் கண்ட்ரோல் பண்ணுதுங்க. உடனே சாப்பிடுங்க.